நாங்கள் வந்து டைரெக்டாகவே கிரக காரகத்துவத்தின் வழியாக எடுக்கும் பொழுது எங்களால் உறுதியாக சொல்ல முடியும், இந்த இந்த ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சரி, இதெல்லாம் சொல்லிட்டா மட்டும் அவங்களுக்கு வராமல் போயிருமா? இல்லைங்களா? சுக்கிரன் சந்திரன் ஒன்றா இருந்துச்சுன்னா நான் எப்படி கர்ப்பப்பையை சொன்னனோ அதே மாதிரி கிட்னியும் சுக்கிரன் சந்திரன் பேஸ்டு ப்ராப்ளம் தான்.
ம்.
தொந்தரவுகளை வந்து இல்லாமல் இவங்க ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி பண்ணுது. அப்போ அந்த மருந்துனால அது சரியாயிடுச்சா அப்படின்னா அது ஒரு காரணம். ஆனால் வெறும் மருந்தால் மட்டுமே அது சரியாகிறது இல்லை.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி மருத்துவ ஜோதிடம் அப்படின்னா என்னன்னு சொல்லி நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
Reflect Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அதாவது இப்போ சமீபமாக தான் இந்த மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிற வார்த்தையை நாங்கள் வந்து நிறைய கேள்விப்படுறோம். ஆனால் அப்படின்னா என்னன்னு சொல்லி ரொம்ப விளக்கமாக எங்களுக்கு தெரியாது. ஸோ அதை எங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லி தர முடியுமா சார்?
மருத்துவ ஜோதிடம்னு ஒன்று இப்போ ரீசெண்டாக ஒன்றும் இல்லைங்க, எல்லாமே ஆரம்பத்துலேருந்து இருக்குதுங்க. ஜோதிடத்தில் எல்லாமே இருக்குது. அதில் மருத்துவ ஜோதிடம்ங்கிறது ஆரம்பத்துலேருந்து இருக்குது. நமக்கு வேணால் இப்போ தெரியாமல் இருக்கலாம்.
ம்.
ஏன்னா ஒரு ஜோதிடத்தில் ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன மாதிரியான டிசீஸ் வருது, அல்லது அது எப்போ வருது, அது எப்போ சரியாகும் அப்படின்னு சொல்கிறதுக்கு மருத்துவ ஜோதிடம் இங்கே தேவைப்படுது. இப்போது ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது அப்படின்னா அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஹாஸ்பிட்டல் போய் பார்க்குறாங்க. டாக்டர் வந்து பிளட் டெஸ்ட்டோ யூரின் டெஸ்ட்டோ டெஸ்ட்டுகள் மூலமாக உங்களுக்கு இந்த மாதிரி கிரியேட்டின் லெவல் இந்த மாதிரி இருக்குது, சுகர் இந்த மாதிரி இருக்குது, அல்லது பிபி இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. பட்டு இவங்களுக்கு இந்த ஜாதகத்துக்கு இந்த பிளானட்டரி பொசிஷன் இப்படி இருந்தால் சுகரோ ப்ரெஷரோ உப்பு லெவலோ இந்த மாதிரி வரும், டிசீஸ் வரும் அப்படிங்கிறத வர்றதுக்கு முன்னாடியே சொல்ல முடியும் அப்படின்னா அது ஜோதிடத்தால் மட்டும்தான் முடியும்.
ஓகே
அதை சொல்கிறது தான் வந்து மருத்துவ ஜோதிடம்.
ஓகே சார். இப்போ வந்து பிறக்கும் போதே வந்து ஜாதகம் இதுதான் சொல்லி கணிக்கப்படுது இல்லையா? ஸோ ஜாதகம் வந்து கணிக்கப்படும் போதே இவங்களுக்கு ஃபியூச்சர்ல இந்த மாதிரியான நோய் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இவங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியுமா சார்?
ஆமாங்க, கண்டிப்பாக முடியும்.
ம்.
ஏன்னா கிரக அமைப்புப்படி தான் நம்முடைய வாழ்க்கையும் மூவ் ஆக போகுது இங்கே.
ம்.
அப்போது ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க ஜாதகத்தில் பார்க்கும்பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குரு பார்வை இருந்தால் கல்யாணம் நடக்கும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ ஒருத்தர் கார் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு சந்திரன் வலுவாக இருந்தால் அவங்க கார் வாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களை பார்த்து தானே சொல்கிறாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு நோய் வரணும்னா அதையும் கிரகங்களை பார்த்து சொல்ல முடியும் தானே.
ம்.
இப்போ விபத்து ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன சொல்கிறாங்க? செவ்வாய் தசை நடக்குது, கொஞ்சம் வண்டியில் கவனமாக போய் வாங்க, இந்த முக்கு ரோட்டில் கவனமாக போங்க, நாய்கிட்ட எல்லாம் அடி வாங்க, இந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறாங்க இல்லைங்களா? இப்போ இதெல்லாம் கிரகங்களை வச்சு தானே சொல்கிறாங்க. அப்போ பாசிட்டிவாக சொல்லும்பொழுது நெகட்டிவாக அதை தான் சொல்ல போகிறாங்க.
கண்டிப்பா சார்.
அதை வச்சு சொல்கிறது தான் வந்து மருத்துவ ஜோதிடம்.
ஓகே, இந்த மருத்துவ ஜோதிடம்ல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளால வந்து கணிச்சு சொல்ல முடியும் சார்?
எல்லாமே சொல்லலாங்க.
ம்.
அதாவதுங்க, நோய் அப்படிங்கிறது 3 வகையாக இருக்குதுங்க.
ம்.
அதாவது இங்கே வந்து மரபு ரீதியான பிரச்சனை, திடீர்னு ஒரு பிரச்சனை வரும் இல்லைங்களா?
ம்.
மரபு ரீதியாக ஒன்று வந்து ஸ்லோவாக வரும், அது உள்ளுக்குள்ளேயே இருக்கும், அது மெதுவாக நமக்கு வெளிக்காட்டும். திடீர்னு வரக்கூடியது இப்போ பார்த்தீங்கன்னா ஒற்றை தலைவலி இதெல்லாம் அப்பப்போ வந்துட்டு போகும். அது ஏதாவது ஒரு டீ காஃபியோ அல்லது சும்மா சாதாரண தூங்கி எழுந்திரிச்சாலே சரியாகக்கூடியது இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொற்று கிருமிகளாக வரக்கூடியது இப்போ கூட வந்துச்சு இல்லைங்களா, அந்த கொரோனா, ஃப்ளூ, இந்த மாதிரி தொடர்ந்து தொற்று கிருமிகளாக வரக்கூடியது வந்து செவ்வாயை குறிக்குது.
ம்.
இது மாதிரி ஒரு மரபு ரீதியான சிக்கல் வருது அப்படின்னா ஹார்ட் ரிலேட்டடாக பிரச்சனை அல்லது சளி தொடர்பான அந்த ஆஸ்துமா கம்ப்ளைண்ட்டு, மூட்டு தேய்மானங்கள் அல்லது பேக் பெயின் வரக்கூடிய பிரச்சனை, இது எல்லாமே சனி ஒரு ஜாதகத்தில் டேமேஜ் ஆகவோ அல்லது எப்படி இருந்தாலும் சரி அது வந்து அந்த இதை குறிக்குது. சூரியன் ஒரு ஜாதகத்தில் பவராக இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு ஒற்றை தலைவலி, அந்த மைக்ரைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது ஹார்ட் ரிலேட்டடான சிக்கல்.
ம்.
ஏன்னா இதெல்லாம் தலைமை உறுப்புகள், அதை எல்லாமே சூரியன் தான் அதுக்கு ரோல் பண்ணுது.
Okay sir.
அப்போ மூளை தொடர்பான விஷயங்கள் இது எல்லாமே வந்து சூரியன் ஒரு ஜாதகத்தில் பவராக இருக்குது. அதாவது ஆட்சியாக இருக்கலாம், அது உச்சமாக இருக்கலாம், நீசமாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். அப்படி இருந்தால் அவங்க வீட்டில் இது நடந்தே தீரும் இல்லைங்களா.
Okay sir.
தொற்று கிருமிகளாக வரக்கூடியதெல்லாம் செவ்வாய் தான் வந்து முக்கியமாக இங்கே ரோல் பண்ணுதுங்க. அப்போ இந்த ஒரு ஏரியா ஃபுல்லாக கொரோனா வந்தது, டோட்டலாகவே நம்ம எல்லாம் பிளாக் ஆகி வீட்டில் இருந்தோம். அப்போ இந்த ஃப்ளூ பரவுது, இந்த மாதிரி வந்து தொற்று கிருமிகள் வர்றது எல்லாமே செவ்வாய் தான். இது இந்த மாதிரி அவங்க ஜாதகத்தில் எது பவராக இருக்கோ அது தொடர்பான சிக்கலை அவங்க அனுபவிப்பாங்க அப்படின்னு கணிச்சு சொல்கிறது தான் மருத்துவ ஜோதிடத்தோட வேலைங்க.
Okay sir. ம். ஓகே சார், ஃபியூச்சர்ல வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்மளால கணிக்க முடியும் அப்படின்னும் பொழுது அதை நம்மளால வந்து குணப்படுத்தலாமா, குணப்படுத்துறதுக்கு என்ன பண்ண முடியுங்கிறத நம்மளால செய்ய முடியுமா சார்?
முடியலாங்க. ஒரு ஜாதகத்தில் இந்த பொசிஷனில் இந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு இது தொடர்பான சிக்கல் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஜாதகத்தில் குருவும் சூரியனும் ஒன்றா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றாவோ ஒரே கட்டத்திலேயோ அல்லது ஒன்றுக்கொன்று திரிகோண அமைப்பிலேயோ இருந்தால் அவங்களுக்கு ஹார்ட் ரிலேட்டடான சிக்கல் வர்றதை நம்ம நிறைய ஜாதகங்களை பார்க்குறோம்.
ம்.
ஹார்ட் ரிலேட்டடானா என்னங்க, அட்டாக் வரலாம், அல்லது அவங்களுக்கு ஏதாவது வந்து அடப்புகள் இருக்கலாம், அந்த வால்வில் அடப்புகள் இருக்கிறத தொடர்ந்து பார்க்குறோம். அப்போ இது எப்போ வரும் அப்படின்னா கோச்சாரங்களில் வரும்பொழுது அல்லது தசாபுத்தி காலங்களில் இவங்களுக்கு அந்த ஜாதகருக்கோ அல்லது அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்கோ கண்டிப்பாக ரத்தம் தொடர்பான ஹார்ட் ரிலேட்டடான சிக்கல் வர்றதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம் இல்லைங்களா. சரி, அப்போ அந்த தசாபுத்தி காலங்கள் அல்லது கோச்சாரம் வர காலங்களில் நம்ம அந்த ஜாதகருக்கு நம்ம ஒரு அவேர்னஸாக கொடுத்துடலாம். உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குது, ஸோ இந்த மாதிரி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு. ஏன்னா வெறுமனே உங்களுக்கு ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் சேர்ந்துருக்குது, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருக்குது, உங்களுக்கு அட்டாக் வந்துடும் அப்படின்னா அவங்க பயந்துருவாங்க. அப்போ இல்லாத ஒன்று வந்ததாக ஃபீல் பண்ணிக்குவாங்க. அப்படி அல்ல இது நோக்கம்.
இருக்குது, பாசிபிலிட்டி இருக்குது, நீங்கள் கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துக்கோங்க, கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்னு சொல்லி ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக தான் இதோட வேலை.
ம். ஓகே. Okay sir. இப்போ வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்னும்பொழுது அந்த ஜாதகத்துல என்னென்ன மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு இந்த பிரச்சனை வரக்கூடும், இல்லை இதை இப்படி சரி செய்யலாம்னு வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம்னா என்னென்ன அமைப்புகளுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனை வருங்கிறத எங்களுக்கு சொல்ல முடியுமா சார்?
சொல்ல முடியலங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன போல் குரு சூரியன் சொல்கிறோம்.
ம்.
அதே மாதிரி சூரியன் செவ்வாய் வந்து அவங்க வீட்டில் மஞ்சக்காமலை வருது, கல்லீரல் தொடர்பான சிக்கல் வருது.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திரன் சனி இருக்கும்பொழுது அவங்க வீட்டில் வீசிங் தொடர்பான சிக்கல் வருது, ஆஸ்துமா தொடர்பான சிக்கல் வருது, நுரையீரல் தொற்றுக்கள் ஏற்படுது இல்லைங்களா? அப்புறம் நீரெல்லாம் எங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலையில் நீர் கோர்த்த மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. இந்த டான்சிலஸ்ன்னு சொல்கிறாங்க, டான்சில், தைராய்டு கட்டி, இதெல்லாமே வந்து சுக்கிரன் சந்திரன் சேரும் பொழுது அவங்களுக்கு வருது.
ம்.
கர்ப்பப்பையில் இப்போ நிறைய பெரிய ப்ராசஸ் என்னென்னா இந்த பிசிஓடி நீர்க்கட்டிகள், இதெல்லாமே கர்ப்பப்பையில் வரக்கூடிய சிக்கல்கள்.
ம்.
இது எல்லாமே சுக்கிரன் பேஸ்டு ப்ராப்ளம் இல்லைங்களா?
ஓகே.
அப்போ ராகு கேது வந்தால் ஒரு மாதிரி பிரச்சனை. ராகுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் பவராக இருக்குது, சனி ராகுலாம் சேர்ந்துருக்கு அப்படின்னா நம்ம கூடவே இருக்கும், அது தெரியாது. அது ரிசல்ட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தாலோ எது பற்றி பார்த்தாலும் தெரியாது. ஆனால் அந்த பிரச்சனை நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம போய் டாக்டர் போய் பார்த்தோம்னா நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்வாங்க. ஆனால் ஒரு 2 நாள் நல்லாயிருக்கும், திரும்ப அந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இனம் புரியாத ஒரு கவலை, அது தொடர்பான சிக்கல், நமக்கு ஏதோ ஒன்று ஆயிருமோங்கிற பயம், இது எல்லாமே குரு ராகு வரும் பொழுது வருது.
ம்.
இந்த கேது ஒரு ஜாதகத்தில் பவராக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஆசன வாயில பிரச்சனை வர்றதை பார்க்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்பெண்டிக்ஸாக இருக்கலாம், ஃபைல்ஸாக இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். அது இதெல்லாம் கேது. இதெல்லாம் ஒவ்வொரு பிளானட்டுக்கும் ஒவ்வொரு காரகத்துவத்தை நம்ம கொடுத்து வச்சுருக்கோம். பொதுவாகவே எல்லா ஜோதிட முறைகளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்குது. நாங்கள் வந்து ராஜநாடி மெத்தடில் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே பாவக அடிப்படையில் எடுத்துகிட்டு வராங்க. நாங்கள் வந்து டைரெக்டாகவே கிரக காரகத்துவத்தின் வழியாக எடுக்கும் பொழுது எங்களால் உறுதியாக சொல்ல முடியும், இந்த இந்த ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சரி, இதெல்லாம் சொல்லிட்டா மட்டும் அவங்களுக்கு வராமல் போயிருமா அப்படின்னா வருங்க, அப்பவும் வரத்தான் செய்யும்.
ம்.
ஆனால் என்னென்னே தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் அது வரும்பொழுது நமக்கு ஒரு பேனிக் ஆவாங்க எல்லாருமே இல்லைங்களா? ஆனால் இது முன்கூட்டியே சொல்லிட்டோம் அப்படின்னா ஓகே இவங்க அப்படி சொன்னாங்க, அப்போ இதுதான் நமக்கு வந்திருக்கு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க அவேர்னஸாவோ அல்லது ஒரு செக்கப்போ பண்ணிக்கிறது நல்லது.
Okay sir. இப்போ நீங்க பேசும்பொழுது கூட அந்த மரபு வழியா வர பிரச்சனையை வந்து நீங்க சின்னதா சொல்லியிருந்தீங்க.
ம். ம்.
நம்ம அதை கொஞ்சம் விரிவா பேசலாம் சார்.
ம். ம்.
இப்போ வந்து ஜெனட்டிக்ஸ் மூலமா நம்மளுக்கு வந்து வர இருக்கிற பிரச்சனையை கூட நம்மளால வந்து இது மூலமா கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அதை வந்து குணப்படுத்தலாமா சார்?
ஆமாங்க. இப்போ நீங்கள் மரபு ரீதியான பிரச்சனை அப்படின்னா சூரியன் புதன் சனி அப்படிங்கிறது ஒரு மரபு ரீதியான பிரச்சனையை காட்டுது.
ம்.
இந்த சூரியன் புதன் சனி ஒரே கட்டத்திலேயோ அல்லது ஒன்றுக்கு ஒன்று தொடர்புலையோ ஒரு திரிகோண பார்வையிலையோ இருந்தது அப்படின்னா அவங்க வீட்டில் ஒரு ஜெனட்டிக்கான பிரச்சனை கம்பல்சரி வந்துடுது. ஹார்ட் ரிலேட்டடான பிரச்சனை, அட்டாக் தொடர்பான பிரச்சனை, நரம்பு தொடர்பான சிக்கல் இல்லைங்களா? இந்த மாதிரி இருக்கிறது நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். இப்போ இந்த ஆட்டிசம் பேஷண்ட்லாம் வர்றாங்க இல்லைங்களா, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மரபு ரீதியான சிக்கல் தான் இது.
அப்போ ஒரு குழந்தை ஆட்டிசம் பேஷண்ட்டோட வருது அப்படின்னா, இல்லைங்க எங்கள் அப்பா அம்மாவுக்குள்ள யாருக்குமே இல்லை, நல்லா தான் இருக்காங்க அப்படின்னா, அவங்க தாத்தா பாட்டி கண்டிப்பாக ஜெனடிக்கில் இல்லாமல் இங்கே வரவே வராது இல்லைங்களா? அதே மாதிரி ஒரே ஜாதகத்தில் சூரியன் புதன் சந்திரன் இருக்குது அப்படின்னா அவங்க வீட்டில் குழந்தை தொடர்பான பிரச்சனை இருக்குது. இந்த இயற்கையாக நார்மலாக குழந்தை பெற்றுக்க முடியாமல் மருத்துவத்தின் மூலமாக பெற்றுக்கிறாங்க. இந்த IVF இந்த மாதிரி செயற்கை கருவூட்டல் மையம் இருக்கு இல்லைங்களா? இதன் மூலமாக பெற்றுக்கிறதுக்கு எல்லாமே அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் சந்திரன் காம்பினேஷனில் இருந்தால் அவங்க வீட்டில் இது போல் அமைப்பில் இருக்குது. ஒரு சிலருக்கு அப்படிலாம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா தத்தெடுக்கிற குழந்தை அமைப்பும் இருக்குது.
ம்.
தத்து குழந்தை அமைப்பு இது கூட இதுக்கும் மருத்துவத்துக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா இதெல்லாம் ஜெனட்டிக் பிரச்சனை இல்லைங்களா? ஏன்னா அவங்க வந்து மருத்துவத்தின் மூலமாக தான் குழந்தை பெற்றுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறாங்க. அதுக்காக நம்ம சொல்கிறோம்.
இப்போ இன்னைக்கு தேதிக்கு வந்து ரொம்ப காமனான விஷயம் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த சுகர், பிபி மாதிரியான விஷயங்கள், பிசிஓடி, பிசிஓஎஸ்லாம் கூட ரொம்ப சாதாரணமாக ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் என்ன காரணம் சார்?
ஆமாங்க, இது எல்லாமே நம்ம ஜாதகத்தில் சொல்கிறோம்.
ம்.
இப்போ சுக்கிரன் சந்திரன் நான் சொன்னது போல் ஒரே காம்பினேஷனில் இருந்திருந்தா அப்படின்னா அவங்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, பிசிஓடி நீர்க்கட்டிகள், சதக்கட்டிகள்னு சொல்லக்கூடிய கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை வருது. அப்படி இல்லை அப்படின்னா சனி ராகு ஒரு காம்பினேஷனில் இருந்தது அப்படின்னா அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நரம்பு தொடர்பான பிரச்சனை, ஒரு தேவையில்லாத பதட்டம், ஒரு பயம், இனம் புரியாத கவலைகள் இதெல்லாம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். குரு ராகு இருந்துச்சுனாலும் அதே மாதிரி ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது, நமக்கு ஏதோ ஒரு நடந்துருமோ அப்படின்னு ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது. குரு கேது இருந்தது அப்படின்னா அவங்க ஆசன வாயில பிரச்சனை வருது பார்க்குறோம். அப்பண்டிக்ஸு, பைல்ஸு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது இல்லைங்களா? அப்புறம் அதே நேரத்தில் குரு ராகுவும் சேர்ந்தாலும் கூட அல்லது குரு கேது இருந்தாலும் கூட கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இல்லைங்களா, மஞ்சக்காமாலை வருவதையும் நம்ம பார்க்குறோம்.
ம்.
புதன் சனி இருந்தாலும் அவங்க வீட்லேயுமே வந்து நரம்பு தொடர்பான சிக்கலை வருது இல்லைங்களா?
Okay sir. ம். ம். இப்போ வந்து ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது வந்து இப்போ குடிப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கோ, ஸ்மோக் பண்றவங்களுக்கோ அந்த பிரச்சனை வருது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது, எதனால வருது அப்படிங்கிறது. இப்போ இந்த காலத்துல வந்து 35 வயசு, 30 வயசு இருக்கிறவங்களுக்குலாம் சடன் சடனா வந்து ஹார்ட் அட்டாக் வருது இல்லையா? ஸோ அதுக்கு காரணம் என்னவா இருக்கும் சார்?
இல்லைங்க, குடிப்பழக்கத்தினால அட்டாக் வருது அல்லது மஞ்சக்காமாலை வருது, அது ஒரு பக்கம் இருந்தால் அது வந்து அவங்க உணவு பழக்கத்தின் மூலமாக வரக்கூடிய விளைவுகள்.
ம். ம்.
நான் சொல்கிறது ஜாதகத்திலே அந்த அமைப்பு இருக்கும்.
ம்.
நீங்கள் 35 வயசு 40 வயசு வரைக்கும் போக வேண்டாம். 10 வயசு பையன் 5 வயசு குழந்தைக்கு அட்டாக் வருது இல்லைங்களா? அப்போ அவங்கெல்லாம் என்ன பழக்கம் பண்ணிக்கிறாங்க? அவங்களும் ஒரு பழக்கம் பழங்கல இல்லைங்களா? அவங்க இன்னும் சோறே எடுத்து வாயில் சரியாக வச்சிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது கண்டிப்பாக அவங்க ஜாதகத்திலேயே இந்த மாதிரி சிக்கல் இருக்குது.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் 10 வயசுலேயே வந்து 2 கிட்னியும் அவுட்டு இல்லைங்களா?
ம்.
இப்போ அவனுக்கு எந்த கெட்ட பழக்கம் இருக்கும்? ஒரு கெட்ட பழக்கம். அப்போது ஜெனட்டிக்லேயே அந்த பிரச்சனை இருக்கலாம், அல்லது பிறக்கும் பொழுதே அந்த குழந்தை இந்த ப்ராப்ளத்தோட தான் பிறக்குது.
ம்.
இதெல்லாமே வந்து ஒரு எதிர்பாராமல் நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் அவங்க ஜாதகத்தில் அதுக்கு அமைப்பு இருக்கும், இல்லாமல் வரவே வராதுங்க.
ஓகே. ஸோ அந்த ஜாதக அமைப்பை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் விவரமா சொல்றீங்களா சார்?
சொல்லலாங்க.
ம்.
ஒரு ஜாதகத்தில் நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இந்த கிட்னி டேமேஜாக இருக்குது அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பேஸ்டு ப்ராப்ளம் இல்லைங்களா?
ம்.
சுக்கிரன் சந்திரன் ஒன்றா இருந்துச்சுன்னா நான் எப்படி கர்ப்பப்பையை சொன்னனோ அதே மாதிரி கிட்னியும் சுக்கிரன் சந்திரன் பேஸ்டு ப்ராப்ளம் தான்.
ம்.
ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சந்திரன் சேர்ந்து இருந்துச்சுன்னா ஆண்களாக இருக்கும் பொழுது, ஏன்னா சந்திரனுங்கிறது நீர் கிரகம், சுக்கிரன் அப்படிங்கிறது கிட்னியை சொல்லுது. அப்போ அந்த சிறுநீரை பிரிக்க இருக்கக்கூடிய அந்த சிறுநீரகம் சொல்லக்கூடிய அங்கே வந்து கிரியேட்டின் லெவல் டிஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு காரணம் வந்து சுக்கிரன் சந்திரன் டேமேஜ் ஆகும்போது அவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா செல்வம், சிரி, சுபஸ்ரீ, லட்சுமி, மகாலட்சுமிலாம் பேரெல்லாம் இந்த மாதிரி வீட்டில் இருக்குது இல்லைங்களா?
ம்.
அப்போ இதெல்லாம் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்க முடியுமே தவிர வர்றதை தடுக்க முடியாது இல்லைங்களா?
ம். Okay sir.
Okay.
இப்போ வந்து கேன்சர் மாதிரியான நோய் வந்து ரொம்ப பெரிய வியாதியா இருக்கு. இப்போ எல்லாருமே ஒரு விஷயத்தை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னா, சுகர், பிபிலாம் கூட ஓரளவுக்கு நம்ம வந்து இப்போ பயப்படுறதுக்கான விஷயம் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஆனா கேன்சர் தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம எல்லாருமே பயப்படுறோம் போது அது எதனால வருது, அந்த அமைப்பு என்னவா இருக்கும், அது எப்படி கண்டுபிடிச்சு குணப்படுத்தலாமான்னு சொல்லுங்க சார்.
ஆமாங்க. ஒரு ஜாதகத்துலங்க சூரியன், புதன், சனி காம்பினேஷன் இருந்ததுன்னா, சூரியன், புதன், சனி இந்த 3மே ஒரு கட்டத்திலேயோ அல்லது ஒன்றுக்கொன்று தொடர்புலேயோ இருக்கும் பொழுது அவங்க வீட்டில் வந்து இந்த கேன்சர் கட்டின்னு சொல்லக்கூடிய அது வந்து வருவதற்காக நிறைய பாசிபிலிட்டி இருக்குது.
ம்.
சார், அப்போ இதை நம்ம சொன்ன உடனே நேயர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே அவங்க ஜாதகத்தில் எடுத்து போட்டு பார்த்துட்டு பேனிக் ஆகிக்க தேவையில்லை. இருக்குது அப்படின்னா அவங்க என்ன செய்யலாம்னா, டாக்டர் ஏதாவது வந்து ஒரு கட்டிகள் இருக்குது, அது சின்னதாகவோ பெருசாகவோ இருந்துச்சு அப்படின்னா ஒரு செக் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு கேன்சர் செக்கிங் பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
ஏன்னா எதையுமே ஆரம்பத்தில் பார்த்துட்டா குணப்படுத்துறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது இல்லைங்களா? சார், அப்போ இது ஜோதிடத்தால் மருத்துவமா, ஜோதிடத்தால் சரி பண்ண முடியுமானா ஜோதிடத்தால் சரி பண்ணவே முடியாது.
ம். ம்.
இந்த தசாபுத்தி காலங்கள் அல்லது கோச்சார கிரகங்கள் நமக்கு பாசிட்டிவாக நடக்கும் பொழுது அதுவாக சரியாயிக்கும். நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் எடுக்காட்டியும் அது சரியாகுது, கண்டிப்பாக ஆகும். ரொம்ப தொந்தரவாக இருக்கும்போது நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை.
ம். ஓகே. அந்த தசாபுத்தி காலத்துல அதுவா சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி சொன்னீங்க இல்லையா? ஸோ அந்த தசாபுத்தி காலம்னா என்னன்னு கொஞ்சம் சொல்றீங்களா சார்?
ஆமாங்க. இல்லைங்க, இப்போ ஒவ்வொரு கிரகங்களும் தன்னுடைய பாதையில் போயிடும்போது அதோடைய தசையை கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க, அதோட புத்தி காலங்கள்னு இருக்குது. நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம், ராஜநாடியில் வந்து அதை வந்து நாங்கள் கோச்சாரங்களாக எடுக்கிறோம். கோச்சாரங்களை நடப்பு கிரகங்களாக நம்ம சொல்கிறோம். ரெண்டுமே ஒன்று தான். அது வரும்பொழுது இப்போ கோச்சாரத்திலங்க, இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல் சூரியன், புதன், சனி காம்பினேஷன் இருக்குது. அவங்களுக்கு கேன்சர் ப்ராப்ளம் இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும் பொழுது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த நோயும் முழுமையாக சரியாகாது. ஆனால் நமக்கு அதிகமாக தொந்தரவாக இருக்கும் பொழுது தான் நம்ம அதை நோக்கி ட்ரீட்மெண்ட்டுக்காக ஓடுறோம் இல்லைங்களா? அது ஓடலை, சரியாக எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கல, எனக்கு எந்த சிம்டம்ஸ் இல்லை அப்படின்னா அது இருந்தாலுமே நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன் இல்லைங்களா?
ம்.
அப்போ இந்த கோச்சாரங்களில் வரும்பொழுது குரு அல்லது சனியோ இந்த இந்த அமைப்பில் வந்து டச் பண்ணும் பொழுது நமக்கு பாசிட்டிவாக நடக்குது. அது தொந்தரவு இல்லாமல் நம்ம ரிலாக்ஸாக வச்சுக்குது. தசாபுத்தி காலங்கள்லையும் இதே அமைப்பை வரும்பொழுது குரு தசை வரும்பொழுதோ அல்லது புதன் தசை வரும்பொழுதோ சனி தசை வரும்பொழுதோ இவங்களுக்கு தொந்தரவுகளை வந்து இல்லாமல் இவங்க ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி பண்ணுது. அப்போ அந்த மருந்துனால அது சரியாயிடுச்சா அப்படின்னா அது ஒரு காரணம். ஆனால் வெறும் மருந்தால் மட்டுமே அது சரியாகிறது இல்லை.
ம்.
கிரக நிலையும் நமக்கு சப்போர்ட் பண்ணணும்.
அதாவது ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே கணிக்கப்படுற ஒரு ஜாதகத்தை வச்சு நம்ம இவ்வளோ விஷயங்கள் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னும் போது சில பேருக்கு வந்து மிஸ்கேரேஜ்லாம் நடக்குது இல்லையா?
ம்.
ஸோ அதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
ஆமாங்க. ஒரு ஜாதகத்தில் இங்கே குரு பவராக இருந்துச்சுன்னா, குரு எங்கெல்லாம் பவராக இருக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதோட ஆட்சியான வீடு தனுசுவும் மீனும்.
ம். ம்.
தனது வீட்டுக்கு 7ஆம் வீடு. இந்த 4 கார்னரில் எங்கேயாவது, அதாவது தனுசு, மீனம், மிதுனம், கன்னி, இந்த 4 இடங்கள்ல குரு இருக்குது அப்படின்னா, அதே நேரத்தில் இங்கே நம்ம மகரத்துலேயும் கடகத்துலேயும் குரு இருக்குது அப்படின்னா, அவங்க வீட்டில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு குழந்தை வந்து மிஸ்கரேஜ் ஆகிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம்.
ம்.
இதுக்கு அவங்க ஜாதகம் மட்டும் இல்லாமல் அவருடைய கணவர் ஜாதகமும் நம்ம பார்த்தோம்னா இன்னும் தெளிவாக தெரியும்.
ம். ம்.
அல்லது குரு வக்ரமாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு குழந்தை வந்து ஒரு மிஸ்கரேஜ் ஆகிறத நம்ம தொடர்ந்து பார்க்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா பயப்பட தேவையில்லை. ஃபஸ்ட்டு குழந்தை ஒரு மிஸ்கரேஜ் ஆச்சு அப்படின்னா அடுத்த குழந்தை தங்கும். சிலருக்கு தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கத்தான் வேணும் இல்லைங்களா? ஏன்னா கர்ப்பப்பை ஸ்ட்ராங் இல்லை. அந்த உயிரணுவை வாங்கி கருவாக மாற்றி உயிராக மாற்றி தரக்கூடிய ஸ்ட்ரென்த்து அந்த கர்ப்பப்பைக்கு இல்லை. அப்போ அவங்க ஒரு ட்ரீட்மெண்ட் மூலமாக அவங்க எடுத்துக்கலாம். தொடர்ந்து மிஸ்கரேஜ் ஆகிட்டே இருக்குது அல்லது குழந்தையே எனக்கு தங்கவே இல்லைங்க இது வரைக்கும், கல்யாணம் ஆகி 4-5 வருஷம் ஆச்சு அப்படின்னா, ரொம்ப எளிமையாக ஒரு விஷயம் சொல்கிறது அப்படின்னா, டெய்லி காலையில் வந்து அவங்க கணவன் மனைவி 2 பேருமே நெய் உணவில் வந்து நெய் எடுத்துக்கலாம். சாதாரண நெய் வந்து உணவில் எடுத்துக்கலாம், பசு நெய்யாக இருக்கணும்.
ம்.
இரவில் வந்து ஏதோ ஒரு வகையில் தேன் எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே வந்து குருவுக்கு உண்டான காரகத்துவம். அப்போ இது இந்த எல்லாமே குரு டேமேஜாக இருக்கும் பொழுது இந்த சாதாரண உணவு பழக்கத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணும் பொழுது அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்.
ம்.
நெய்யுக்கும் குழந்தைக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா கிரக காரகத்துவம் அப்படித்தான் இருக்குது இல்லைங்களா?
Okay sir.